السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறை வேதத்திலே இந்த மனிதர்கள் குறித்து பல வகையான முறையிலே அல்லாஹு பேசுகிறான். இந்த மனிதர்களை குறித்து அல்லாஹ் பல வகையில குர்ஆன்ல அல்லாஹு பேசுகிறான். அதிலே இந்த மனிதனுடைய கண்ணியத்தை குறித்து சில இடங்களிலே அல்லாஹு பேசுகிறான். அவன் கண்ணியமானவன், மகத்துவமானவன் என்றும், இன்னொரு இடத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனிதனை போன்று அழகானவன் யாரும் இல்லை என்பதை அல்லாஹு பேசுகிறான். அவன் கண்ணியத்தை குறித்தும் பேசுகின்றான், அவனுடைய அழகை குறித்தும் அல்லாஹு பேசுகின்றான். இது ஒரு புறம் இருந்தாலும் அதே திருமறை வேதத்திலே அல்லாஹ் இன்னொரு இடத்திலே அவனுடைய பலகீனங்கள் குறித்தும் அல்லாஹு பேசுகிறான். ஒரு இடத்திலே அல்லாஹ் இப்படி பேசுவான், வகானல் இன்சானு அஜூலா. இந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் அவசர புத்தியுள்ளவன் என்பதாக அல்லாஹ் முதலிலே பேசுவான். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் பேசுவான், இன்னஹு கான வலூமன். இந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் ஒரு அநியாயக்காரன், நன்றி கெட்டவன் என்று அல்லாஹ் பேசுவான். அதே ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹு இந்த மனிதன் குறித்து பேசும் பொழுது ஜஹூலா என்று அல்லாஹு பேசுவான். இந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்றால் அறியாதவன், அறியாமையில் இருக்கக்கூடியவன் என்று அல்லாஹு பேசிவிட்டு கடைசியாக இப்படி பலவிதமான பல வகைகள்ல மனிதர்கள் குறித்து பேசிவிட்டு இறுதியாக அல்லாஹு சொல்லுவான், ஹுலிகல் இன்சானு லஈஃபா. ஒட்டுமொத்தத்தினுடைய சுருக்கத்தையும் அல்லாஹு சொல்லி முடிக்கின்றான். இந்த மனிதன் பலகீனத்திலே படைக்கப்பட்டிருக்கின்றான். அறிவால் பலகீனமானவன் மனிதன், ஆரோக்கியத்தால் பலகீனமானவன் மனிதன், செயலால் பலகீனமானவன் மனிதன், சொல்லாற்றலால் பலகீனமானவன் மனிதன், உள்ளத்தினுடைய அந்த உள்ளம் சார்ந்த விஷயங்களிலேயும் இவன் பலகீனமானவன், சிந்தனை செய்யக்கூடிய விஷயத்திலேயும் இவன் பலகீனமானவன் என்ற அத்துணை ஒட்டுமொத்த சுருக்கத்தினுடைய கருத்தையும் லஈஃபா என்ற வார்த்தையிலே அல்லாஹ் முடித்து வைக்கின்றான்.
சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப இவ்வளவு பலகீனத்திலிருந்தும் இவ்வளவு பலகீனத்தை பேசிய ரஹ்மான், அவனுடைய அழகு குறித்து, அவனுடைய கண்ணியம் குறித்து, மகத்துவம் குறித்து பேசிய ரஹ்மான் குர்ஆனில் ஒரு இடத்தில் கூட மனிதன் பலமானவன் என்று அல்லாஹ் கூறவில்லை. நீங்க குர்ஆன்ல 6666 ஆயத்துக்கள்ல ஒரு ஆயத்தில் கூட மனிதன் பலமானவன் என்று சொல்லல. சமூது கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது உடல்ல அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சக்தியை கொடுத்திருந்தேன் என்று மட்டும் அல்லாஹ் சொல்லுவான். தங்களுடைய விரல்களால் மலைகளை குடைந்து சுரண்டி அவர்கள் அறைகள் செய்தார்கள், வீடுகள் செய்தார்கள் என்பதாக அல்லாஹ் பேசுவான். அப்படிப்பட்ட சமூது கூட்டத்தை அழிக்கின்ற பொழுது அவர்களை எதிர்நோக்கி வந்த அந்த அழிவை அவர்களுடைய பலத்தால் தடுக்க முடியவில்லையே என்று அல்லாஹ் சொல்றான். என்ன செய்யறான்? அதை கூட அவர்களால் தடுக்க முடியவில்லை. ஆக ஒட்டுமொத்தமாக மனிதன் பலமானவன் என்று அல்லாஹ் சொல்லவே இல்லை. சங்கைக்குரியவர்களே, அறிவால், சொல்லால், ஆரோக்கியத்தால், செயல்பாடுகளால், உள்ளத்தால், சிந்தனையால், குடும்பத்தால், மனரீதியால் ஒருவன் பலகீனமானவனாக இருக்கக்கூடிய ஒருவன் பலமாக மாற வேண்டும் என்றால் என்னதான் செய்ய வேண்டும் என்பதாக குர்ஆனிடத்திலேயே ஒரு கேள்வியை கேட்டோம். அதே குர்ஆன் நமக்கு அதற்கும் பதில் சொன்னது. என்ன சொன்னது தெரியுமா? இல்லல் முஸல்லீன், நீ தொழக்கூடியவனாக இருந்தால் உனக்கு அத்துணை பலகீனத்தையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன் என்று குர்ஆன் சொன்னது. இல்லல் முஸல்லீன், நீ தொழுகையாளியாக இருந்தால் உனக்கு எல்லா பலகீனத்தையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன். அல்லாஹ் குர்ஆன்ல மேலும் அவனுடைய பலகீனத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அழகாக சொல்லுவான், இதா மஸ்ஸஹு ஷர்ரு கான ஜஸூஆ, அவனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் பதட்டப்படக்கூடியவனாக அந்த மனிதன் இருக்கின்றான். அடுத்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், வைதா மஸ்ஸஹுல் கைரு கான மனுஆ, அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு நன்மை வந்ததென்றால் அவன் சுயநலவாதியான மனிதனாக அவன் மாறுகிறான். நலவுகள் வருகின்ற பொழுது எனக்கு மட்டுமே போதும், பிறருக்கு செய்ய மாட்டேன் என்ற ஒரு சுயநலத்தோடு மனிதன் வாழுகின்றான் என்று சொல்லிவிட்டு இந்த துர்க்குணங்கள்லாம் யாருக்கு கிடையாது என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது இல்லல் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு அது கிடையாது என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் பள்ளியினுடைய எண்ணிக்கைகள் குறைந்து கொண்டே இருக்கிறது.
தொழுகைக்காக வேண்டி வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த மனிதனை படைத்ததனுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, என்னை வணங்குவதற்காக வேண்டி இந்த மனிதனை படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்றான். அதுதான் முதல் டார்கெட். நம்மளுடைய டார்கெட் என்ன? ஐவேளை தொழுகையை சரியாக முறையாக நாம் தொழ வேண்டும். எந்த இடமாக இருந்தாலும் சரி, எந்த சூழலாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, தொழுகையை ஒருவன் எப்பொழுதும் விடவே கூடாது என்பதில் மார்க்கம் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. ரெண்டு பேரு மட்டும் தொழுக வேண்டாம், மார்க்கம் சொல்லும். ரெண்டு பேர்த்துக்கு தொழுக கடமை இல்லை. அதை பத்தி அல்லாஹும் கேட்க மாட்டான். ஏன் தொழுகலைன்னு அவங்ககிட்ட கேட்கவும் மாட்டான். ஒன்று, பைத்தியக்காரர்களுக்கு தொழுகை கிடையாது. பைத்தியக்காரர்கள், மன வளர்ச்சி குன்றியவர்கள், இவர்களுக்கு தொழுகை கிடையாது. அவர்களை பற்றி அல்லாஹ் அந்த தொழுகை சம்பந்தமாக அவர்கிட்ட கேட்க மாட்டான். ஒரு பிரிவினர். நம்ம அதுல இருக்கமான்னு நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம அதுல இல்லை, நம்ம பைத்தியம் இல்லை, மன வளர்ச்சி குன்றியவர்களாக இல்லை, நம்ம அதுல இருந்து வெளியில வந்துட்டோம். ஒரு இது முடிஞ்சு. ரெண்டாவது, கோமா ஸ்டேஜில் படுத்த படுக்கையிலே கிடக்காங்கல்ல, மயங்கி விழுந்து இருப்பவர்கள், கோமாவில் இருப்பவர்களுக்கு தொழுகை கிடையாது. இந்த ரெண்டை தவிர மத்த எந்த காரணமுமே நம்ம மார்க்கம் சொல்லல தொழுகை விடுறதுக்கு. தொழுகை விடுறதுக்கு எந்த காரணமுமே நம்ம மார்க்கம் சொல்லல. கண்டிப்பாக தொழுதுதான் ஆக வேண்டும். பிரயாணமாக இருந்தாலும் சரி, தொழுகையில் சற்று சில தொழுகைகளை சுருக்கி தொழுகுங்கள் என்று மார்க்கம் சொல்லுது பிரயாணங்களில் செல்கின்ற பொழுது. அதே போன்று நீங்கள் காட்டுப்பகுதியில் இருந்தாலும், கடல் பகுதியில் இருந்தாலும், மணல் பகுதியில் இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக தொழுக வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறது நம்மளுடைய மார்க்கம். உடல்நிலை சரியில்லை என்றாலும் தொழ வேண்டும். நின்று தொழ முடியவில்லை என்றால் அமர்ந்து தொழ வேண்டும். அமர்ந்து தொழ முடியவில்லை என்றால் நீங்கள் படுத்துக்கொண்டு தொழ வேண்டும். படுத்துக்கொண்டும் உங்களால் தொழ முடியவில்லை என்றால் கடைசியாக நம் மார்க்கம் எந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்கின்றது என்றால், இஷாரா என்று சொல்லக்கூடிய சைக்கிணையிலே தொழுக வேண்டும். அந்த சைக்கிணை எப்படி? உங்களுடைய கண்களுடைய இமைகளை மூடி திறப்பதின் மூலியமாக உங்களுக்கு தக்பீராகவும், இன்னொரு தடவை மூடி திறக்கின்ற பொழுது அது ருக்குவாகவும், இன்னொரு தடவை மூடி திறக்கின்ற பொழுது அது சுஜூதாகவும், மறுபடியும் மூடி திறக்கின்ற பொழுது அது அத்தஹியாத்தினுடைய சலாமாகவும் உங்களுக்கு அல்லாஹ் அதை கொடுக்கின்றான். கண்களுடைய இமைகளை மூடி திறப்பதின் மூலியமாக தொழுகை நடைபெற வேண்டும் என்பதாக கடைசி தருணம் வரைக்கும் நம்மளுடைய மார்க்கம் வலியுறுத்தி சொல்கிறது. தொழுகை, தொழுகை ரொம்ப ரொம்ப அவசியமானது, கட்டாயமானது. அந்த தொழுகை நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிட்டால் எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும், துன்பங்கள், துயரங்களும், பலகீனங்களும் நம்மை விட்டு அகன்று வெகு தூரம் சென்றுவிடும் என்பதை அழகான முறையிலே மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த தொழுகைக்குள்ளே எவ்வளவு விஷயங்களை வைத்திருக்கின்றான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதுல ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுடைய நினைவுக்கு நான் தருகின்றேன். முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வலகத் நஅலமு அன்னக யதீகு சதுருக பிமா யகூலூன். நபியே நாயகமே, அந்த சிலர்கள், ஒரு சிலர்கள் உங்களுக்கு சொல்லால், செயலால், செயல்பாடுகளால், கரத்தால் உங்களுக்கு நோவினை கொடுக்கின்றார்கள், உங்களுடைய மனதை வேதனைப்படுத்துகின்றார்கள், எல்லிலடங்காத துன்பங்களை உங்களுக்கு தருகின்றார்கள். நபியே நாயகமே, நீங்கள் அப்படிப்பட்ட தருணத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். முதலாவது பாயிண்ட், மனக்கஷ்டம் வருகின்ற பொழுது, மனக்குழப்பம் வருகின்ற பொழுது, வேதனை அடைகின்ற பொழுது, சொல்லிலடங்காத துன்பத்திலே நாம் இருக்கின்ற பொழுது, எல்லா ரீதியான கஷ்டங்களையும் நம்மை சுத்தி சுழல் போன்று சுழன்று வந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தருணத்திலே அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் அல்லாஹுவை புகழ்ந்து வக்கும் மினஸ் சாஜிதீன், தொழுகையிலே நீங்கள் ஈடுபடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப மனக்கவலைகள் நீங்குவதற்கு, உள்ள கவலைகளுக்கு மிகப்பெரிய ஒரு மருந்தாக தொழுகை இருக்கிறது என்பது முதலாவதாக சொல்லக்கூடிய செய்தி குர்ஆன் நமக்கு. அடுத்ததாக அதே குர்ஆனுக்குள்ளே நிறைய தகவல்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வைத்திருக்கின்றான். நமக்கெல்லாம் தெரியும், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் 30 வருஷம் மனக்கவலையை அல்லாஹ் கொடுத்தான். என்ன காரணம்? 12 ஆண் பிள்ளைகள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு. அந்த 12 ஆண் பிள்ளைகளும் சிதறி போனார்கள். அந்த 12 ஆண் பிள்ளைகளில் ஒருவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொல்ல வேண்டும் என்பதாக 11 நபர்கள் திட்டமிட்டு அந்த திட்டம் தோல்வியிலே முடிந்ததெல்லாம் நமக்கு தெரியும். அதற்கு பின்னால் யாக்கூப் நபி தன்னுடைய பிள்ளையை இழந்து, எப்பொழுது என் பிள்ளை வருவார்? ஒரு நபர் ஒரு விஷயம் கவலையிலேயே மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா? உறுதியாக ஒண்ணு தெரியாம வரக்கூடிய கவலை இருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய கவலை. ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அதுவும் கவலை தான், ஆனா இறந்துட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒருத்தர் தொலைஞ்சிட்டார் அப்படின்னா அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்னு நமக்கு தெரியாதா இல்லையா? அது மிகப்பெரிய ஒரு கவலையை உண்டாக்கும். அப்படிப்பட்ட கவலையை யாக்கூபுக்கு அல்லாஹ் கொடுத்தான் அலைஹி ஸலாத்து வஸலாம். மகன் தொலைந்து விட்டார், உயிரோடு இருக்கிறாரா தெரியவில்லை, அல்லது இறந்து விட்டாரா தெரியவில்லை, அவர் எந்த நாட்டிலே வாழுகிறார் தெரியவில்லை, எப்போது அவர் நம்மை வந்து சந்திப்பார் தெரியவில்லை, அல்லாஹ் அவரை நமக்கு மீட்டி தருவானா தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு கவலையை அல்லாஹ் யாக்கூப் நபி, அதுவும் ஒரு நபி, அந்த நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான். 30 வருஷங்கள் அந்த கவலையிலே அவர்கள் இருந்தார்கள். அழுது அழுது அவர்களுடைய கண்ணுடைய பார்வையெல்லாம் போய்விட்டது என்பதாக குர்ஆன் பேசுகிறது.
அதற்கு பின்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யூசுப் நபியை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான், மீட்டி கொடுத்தான். அதற்கு பிறகு பார்வை வந்தது என்பதாகவெல்லாம் வரலாறு நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. இப்ப நான் வர்ற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு. இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாமே நம்ம கேட்ட சம்பவங்கள் தான், எல்லாமே முக்கியமான விஷயம் தான். எல்லாத்தையும் அல்லாஹ் சோதனையை கொடுத்துட்டு கடைசியா சேர வச்சுட்டு யாக்கூபை பார்த்து அல்லாஹ் சொன்னா, உனக்கு இவ்வளவு பெரிய சோதனைகளை 30 ஆண்டுகள் நான் தந்தேன் அல்லவா, எதற்கு தெரியுமா அப்படின்னு கேட்டான். யா அல்லாஹ், தெரியாது ரஹ்மானே, நான் என்ன தவறிழைத்தேன் என்று எனக்கு தெரியாது, ரஹ்மானே ரஹீமே எனக்கு சொல்லிக் கொடு என்று கேட்டார்கள் அல்லாஹ்ட்ட. அல்லாஹ் சொன்னா, ஒரு தடவை நீ தொழுகையில அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டின, ஒரு தடவை நீங்க தொழுகையில அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினீங்க, அருகாமையிலே யூசுப் படுத்திருந்தார், சின்ன குழந்தை. தக்பீர் கட்டியதிலிருந்து தொழுகை முடிக்கின்ற வரைக்கும் யூசுஃபை பார்த்து அழகிலே லயித்து போய்விட்டாய். என்னுடைய நினைவு உனக்கு வரல, தொழுகையில என்னுடைய நினைப்பு உனக்கு வரல, தொழுதாய், ஆனால் முழு கவனமும் உன்னுடைய பிள்ளையின் மீது இருந்தது. இவ்வளவு அழகான ஒரு குழந்தையை அல்லாஹ் தந்திருக்கின்றானே, இந்த குழந்தையை பார்த்து பார்த்து சன்னம் சன்னமாக நீ ரசித்துக் கொண்டிருந்தாய். அந்த ஒரு செயலுக்காக வேண்டி உனக்கு கொடுத்த தண்டனை 30 ஆண்டுகள் என்று அல்லாஹ் சொன்னான். என்ன சொன்னான்? 30 ஆண்டுகள் என்று. ஒருவர் தொழுகிறார், தொழுகையிலே இருக்கிறார், அவருடைய கவனச்சிதறல் முழுவதுமாக வெளியிலே சென்றதுக்கு இவ்வளவு தண்டனை என்றால், தொழுகவே இல்லை என்றால் எவ்வளவு பெரிய தண்டனைகளை அல்லாஹ் கொடுப்பான் என்ற விஷயத்தை தான் அந்த குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. கவனமாக இருக்கணுமா இல்லையா? எல்லோருக்கும் வேலைகள் இருக்கிறது. எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு சிறுநீர் வந்து விட்டால் அப்படியே அடக்கி கொண்டு நாம் இருப்போமா? எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும், கலெக்டர்கிட்டே பேசிட்டு இருந்தாலும், சிஎம்டே பேசிட்டு இருந்தாலும், நமக்கு நம்மளுடைய இயற்கை உபாதைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அர்ஜென்டான ஒரு நேரம் வருகின்ற பொழுது ஒரு நிமிஷம் இப்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு போவோமா இல்லையா? ஒரு சிறுநீருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்புக்கு கூட நம்ம தொழுகைக்கு கொடுக்கலையே இல்லையா? அப்ப தொழுகை அதை விட பன்மடங்கு பன்மடங்கு மேலானது, அதை ஒருவரும் விட்டுவிடக்கூடாது என்பதைத்தான் அல் குர்ஆன் தெளிவாக நமக்கு பல பாடங்கள் படிப்பினைகள் மூலியமாக நமக்கு சொல்லித் தருகிறது. அது மட்டுமல்ல, தொழுகை, அந்த தொழுகையில் ஒருவர் நிரந்தரமாக விடுபடாமல் கடைசி வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி தொழக்கூடிய மனிதராக இருந்தால் அல்லாஹ் அவருக்கு நபிகள் நாயகத்தோடு சுவனத்திலே இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ரபீஆன்னு ஒரு 11 வயது சிறுவர், ரபீஆ, அவருக்கு வேலை என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்து தொழுகும் பொழுது அந்த தஹஜ்ஜத்துக்கு தண்ணி எடுத்து கொடுக்கிறது தான் அவருடைய வேலை, வேற எந்த வேலையும் கிடையாது. சின்ன பையன், 11 வயசு பையன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அவர் மேல அன்பு வைத்து கேட்டாங்க, உனக்கு ஏதாவது வேணும்டா கேளு அப்படின்னு. அல்லாஹ்வின் தூதருடைய நாவிலிருந்து வரக்கூடிய இந்த வார்த்தைக்காக வேண்டி லட்சக்கணக்கான சஹாபாக்கள் வரிசையிலே மண்டியிட்டு கிடந்தார்கள். நபிகள் நாயகம் நம்மிடத்திலே இது போன்ற கேள்விகள் கேட்க மாட்டார்களா? உனக்கு என்ன வேணும் கேள் என்ற இந்த ஒரு கேள்வியை நம்மிடத்திலே கேட்க மாட்டார்களா என்று இருந்தவர்கள். ரபியாவுக்கு கிடைத்த பாக்கியம் அது. 11 வயது சிறுவன் கேட்டார்கள். ரபியா சொன்னார்கள், நபிய நாயகமே நாளைக்கு சொல்றேன் என்றாங்க. 11 வயசு சிறுவனுங்க. நம்ம சின்ன பிள்ளைகள்ட்ட கேட்டா நம்ம என்ன பசங்க, நம்ம பசங்க என்ன சொல்லுவாங்க? ஐபோன் வேணும், பைக் வேணும், அது வேணும், இது வேணும், ஏதாவது ஒன்றை நாம் உருட்டுவோம் இல்லையா? அந்த குழந்தை எப்படி பக்குவப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நபிகள் நாயகம் கேட்டார்கள், என்ன வேண்டும் கேளு ரபியா. ரசூலே ஹபீபே, நான் நாளை சொல்கின்றேன். நாளை வந்தார்கள், கேட்டார்கள் என்ன வேண்டும் என்று. சொன்னார்கள், முராஃபகத்துக ஃபில் ஜன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்து சொன்னாங்க, அஸ்அலுக்கும் முராஃபகத்துக ஃபில் ஜன்னா. நபியே நாயகம், உங்களோடு நான் சுவனத்திலே இருக்க வேண்டும், அதுதான் எனக்கு வேண்டும், வேற ஒண்ணும் வேண்டாம், சுவனத்திலே உங்களோடு நான் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகைத்துக் கொண்டே சிரித்துக் கொண்டே முதுகை தட்டி கொடுத்து சொன்ன வார்த்தை தான் அது. சொன்ன வார்த்தை என்ன சொன்னார்கள்? அஇன்னி கஸரத்து சுஜூத் என்று சொன்னார்கள். அஇன்னி பிகஸரத்து சுஜூத், என்னோடு சுவனத்தில் இருக்க வேண்டும் என்று ரபியா நீ ஆசைப்பட்டால் நீ தொழுகையை விடாதே என்று சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? சஜிதாவை விடாதே, தொழுகையை விடாதே. எல்லா நேரங்களிலேயும் எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் சரி, தொழுகை அந்த இடத்திலே உனக்கு பள்ளி இல்லை என்றாலும் சரி, அலுவலகங்களில் இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலே நீ தொழுதுவிடு என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கிறது? தொழுகையை விடாமல் தொழுதால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நம்மளுடைய சமூகத்திற்கு ஒரு மெசேஜ் சொல்றாங்க, ஒரு செய்தி சொல்றாங்க. தொழுகையை விடாம தொழுதால் சுவனத்திலே ரசூலுல்லாஹுவோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அத்தகைய நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிய வேண்டும். இரண்டாவது ஒரு சஹாபி, ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார் தெரியுமா? ரயீசுல் முஃபஸ்ஸிரீன். இன்னைக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை யாராவது சொல்லுகின்றார்கள் என்றால் அந்த குர்ஆனுடைய விளக்கத்திற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சஹாபி அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பணிவிடையிலே அவர்கள் இருந்தார்கள், பணிவிடையிலே இருந்தார்கள். இன்னைக்கு நிறைய நபித்தோழர்கள் இருந்தாங்க. இந்த அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட இருந்த ஒரு சிறப்பை குறிச்சு எழுதுறாங்க. என்னன்னா, ரசூலுல்லாஹுக்கு பின்னாடி ஃபர்து தொழுதவங்க உண்டு, ரசூலுல்லாஹுக்கு பின்னாடி மலை தொழுகை தொழுதவங்க உண்டு, ரசூலுல்லாஹுக்கு பின்னாடி சூரிய கிரகண தொழுகை தொழுதவர்கள் உண்டு, ரசூலுல்லாஹுக்கு பின்னாடி நஃபிலான சுன்னத்தான தொழுகை தொழுதவர்கள் உண்டு. ஆனால் தஹஜ்ஜத் ரசூலுல்லாஹுக்கு பின்னாடி தொழுதவர்கள் யார் என்று அலசி ஆராய்கின்ற பொழுது ஒரே ஒரு தனி மனிதனுடைய பேர் இடம்பெறும். அவர்தான் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
தஹஜ்ஜத்தை ரசூலுல்லாஹ் பின்னாடி நின்று தொழுத ஒரே பாக்கியத்தை அடைந்தவர்கள் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? தலையிலே கை வைத்து துஆ செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் உங்களுக்கு கல்வி மார்க்கத்திலே ஞானத்தை அதிகப்படுத்துவானாக, குர்ஆனுடைய ஞானத்தை அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பானாக என்று துஆ செய்தார்கள். அந்த துஆவினுடைய விளைவுதான் இன்று உலகத்திலே குர்ஆனுக்கு விரிவுரை சொல்ல வேண்டும் என்றால் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸினுடைய விரிவுரையை தொடாமல் யாரும் எந்த ஒரு ஆயத்திற்கும் வசனத்திற்கும் விரிவுரை சொல்லவே முடியாது என்ற அழுத்தமான ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயத்தை பதிவு செய்ததனுடைய மிக முக்கியமான ஒன்று, அதுவும் தொழுகையிலே கிடைத்த பாக்கியம்தான். அப்ப தொழுதால் அல்லாஹ் நம்மளுடைய கல்வியை, நம்மளுடைய அறிவை அல்லாஹ் அதிகப்படுத்துவான், நினைவாற்றலை அல்லாஹ் அதிகப்படுத்துவான், கல்வியிலே அல்லாஹ் நமக்கு முன்னேற்றத்தை கொடுப்பான் என்பது ஹதீஸ் சொல்லி தரக்கூடிய அற்புதமான செய்தியாக இருக்கிறது சங்கைக்குரியவர்களே. அதே போன்று குர்ஆனுக்குள்ளே பல்வேறு விஷயங்கள் தொழுகை குறித்து சொல்லப்பட்டாலும் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடங்கள், படிப்பினைகள் நமக்கு இது போன்ற பலகீனங்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன என்பதை குறித்து சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். மரியம் சூரா, இதெல்லாம் கண்டிப்பா படிக்கணும் நம்ம எல்லாருமே. குர்ஆன்ல சூரா மரியம் ஓதுவதற்கு அழகா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அதனுடைய சம்பவங்களும் ரொம்ப அற்புதமா இருக்கும். மரியம் சூறால பெரிய சம்பவம் நான் சுருக்கி சொல்றேன். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வளர்ப்பு மகளாக வளர்க்குறாங்க. யார? மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை. இப்படி வளர்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அவங்களுக்கென்று தனி அறை ஒதுக்கி கொடுத்திருந்தாங்க. அந்த அறையில இபாதத்து செய்வது, வணக்க வழிபாடுகள் புரிவது, அல்லாஹுவை நினைப்பது, தொழுகுவது, இதுலேயே அந்த மரியம் அம்மா இருந்தாங்க. எப்பொழுதுமே அவங்களை அனுதினமும் சென்று பார்ப்பார்கள், சலாம் சொல்லுவார்கள், தேவை இருந்தால் என்னவென்று கேட்பார்கள். ஒரு நாள் செல்கின்றார்கள். செல்லும் பொழுது உலகத்துல சீசன்ல கிடைக்காத பல வர்க்கங்கள், கனி வர்க்கங்கள்லாம் மரியம் அம்மா முன்னாடி இருக்கு. தொழுதுட்டு இருக்காங்க. அப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இதெல்லாம் யாரு கொடுத்தா? சீசனே இல்லாத நேரங்கள்ல வரக்கூடிய கனிவர்க்கங்கள்லாம் உங்களுக்கு முன்னாடி வந்திருக்கே தட்டுல, யாரு கொடுத்தான்ற உடனே அல்லாஹ் கொடுத்தான்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு விஷயம். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் கனிவர்க்கங்களை கொடுக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தருணம் எப்பொழுது நடந்ததென்றால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் தொழுகையிலே இருக்கின்ற பொழுது அல்லாஹ் கொடுத்தான் என்பதாக தஃசீர் நமக்கு சொல்லுது. ஒன்று. இதை பார்த்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் 100 வருஷமா அவங்களுக்கு குழந்தை இல்லை, 100 வருஷமா குழந்தை இல்லை. அப்ப அல்லாஹ்கிட்ட சீசன்ல கிடைக்காத பழங்களை அல்லாஹ் கொண்டு வந்து கொடுக்கின்ற பொழுது 100 வயசான எனக்கு ஏன் அல்லாஹ் குழந்தையை கொடுக்க முடியாது? அல்லாஹ் அப்பவே துவா கேட்கிறாங்க. யா அல்லாஹ், அப்பவே அல்லாஹ் என்ன செய்யறாங்க? அல்லாஹ் அழைக்கிறான். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அல்லாஹ் அழைச்சு துவா செஞ்சாங்க. அதுவும் தொழுகை நடைபெறக்கூடிய அந்த இடத்துல. அப்ப இதுல இருந்து என்னது, பள்ளி வாசல்களிலிருந்து நாம் தொழுகை நடக்கக்கூடிய அந்த பள்ளியிலிருந்து நாம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் உடனே அங்கீகரிப்பான் என்ற விஷயமும் தஃசீர் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. ரெண்டு. மூன்றாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய துஆவை ஏற்றதற்கு பிறகு மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் உத்தரவிட்டு சொன்னான், ஜக்கரியாவை அழைத்து நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விட்டான் என்ற தகவலை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். மலக்குமார்கள் வருகின்ற பொழுது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தொழுகையிலே இருப்பார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தொழுகையிலே இருப்பாங்க. அப்ப மலக்குமார்கள் அப்பொழுதுதான் அழைப்பார்கள். ஃபனாதத்துல் மலாயிகத்து வஹுவ காயிமு யுஸல்லி ஃபில் மிஹ்ராப். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மலக்குமார்கள் அந்த ஜக்கரியாவை அழைக்கின்ற பொழுது அவர் மிஹ்ராபுக்கு அருகாமையிலே நின்று தொழுது கொண்டிருந்தார் என்பதாக குர்ஆன் நமக்கு பேசுகிறது. அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்டது, அதனுடைய சுப செய்தி சொல்லப்பட்டது, உலகத்திலே கிடைக்காத கனிவர்க்கங்கள் கிடைத்தது, அந்த இடத்திலே துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அனைத்து நாலு விதமான விஷயங்களுமே எங்கு நடந்தது என்றால் தொழுகையிலே நடந்தது, தொழுகை நடைபெறக்கூடிய இடத்திலே நடந்தது என்பதாக திருமறை சொல்கின்றதென்றால் தொழுகை நமக்கு எல்லா பரக்கத்தையும் அள்ளி கொடுக்கும் என்ற ஒரு தகவலைத்தான் அந்த சம்பவம் நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்றான், மூணு விஷயத்துல நீங்க கவனமா இருங்க தொழுகையில. திருமறை மூணு விஷயத்துல நீங்க கவனமா இருங்க. ஒண்ணு, உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாது, எந்த ஒரு சிரமமும் இருக்கக்கூடாது, மனக்கவலைகள் இருக்கக்கூடாது, உடல் ரீதியான பலகீனம் இருக்கக்கூடாது, ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும். எது உங்களுக்கு வேண்டுமோ நீங்க இந்த மூணை ஃபாலோ பண்ணுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். முதலாவதாக, தொழக்கூடிய நீங்க தாயிமாக நிரந்தரமாக தொழக்கூடியவர்களாக நீங்க இருங்க. ஒரு மாசம் தொழுதுட்டு ஒரு மாசம் தொழாமல் இருப்பது, ஒரு வாரம் தொழுகுவது மூன்று வாரம் தொழாமல் இருப்பது, இப்படி நீங்கள் இருக்கக்கூடாது. தொழுகை ஆரம்பித்து விட்டால் உடலிலிருந்து உயிர் பிரிகின்ற வரைக்கும் நீங்கள் தொழுது கொண்டே இருக்க வேண்டும் என்பதை திருமறை வேதம் அழகாக சொல்லுகிறது. குல்லு ஸலாத்திஹிம் தாயிமூன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இரண்டாவது விஷயம் குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது, யுராஊன அன்னாஸ், தொழக்கூடிய தொழுகை பிறர் பார்த்து நம்மை தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுகாதீங்க. இது இரண்டாவது விஷயம் தொழுகையில. மூணாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான், நீங்கள் தொழுகையில எப்படி இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது என்றால் சாஹூன், சோம்பேறியாக நீங்கள் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். பிறர் பார்ப்பதற்காக வேண்டி தொழக்கூடாது, சோம்பல்தனமாக இருக்கக்கூடாது. எப்படா லுகர் முடியும், எப்படா சுபுஹ் முடியும், எப்ப நம்ம பள்ளியை விட்டு வெளியில போவோம், சுன்னத்து வேற தொழுகணுமா, நஃபில் வேற தொழுகணுமா, இதுல வேற வித்ருவாஜிபா, எப்ப முடியும் போவோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கே, இது ஒரு முஃமினுக்கு இருக்கவே கூடாது என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அசட்டையாக இருக்கக்கூடாது, சோம்பலாக இருக்கக்கூடாது, பிறர் பார்ப்பதற்காக வேண்டி நான் தொழுகின்றேன், என்னை தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுகுதல் இருக்கக்கூடாது. அது இஹ்லாஸான தொழுகை தாயிம் நிரந்தரமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அல்லாஹ் ஆரம்பத்திலே நான் வாசிக்கப்பட்ட அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான் அழகான முறையில, இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸுஆ வ இதா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ.
இல்லல் முஸல்லீன், அவர்தான் உண்மையான தொழுகையாளி. எவ்வளவு சிரமங்களை வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை நீக்கி அவரை செழிப்பாக மன நிம்மதியாக மன சந்தோஷத்தோடு அவரை நான் வாழ வைப்பேன் என்ற அழுத்தமான தகவலை அல்லாஹ் நமக்கு திருமறையிலே சொல்லித் தருகின்றான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட தொழுகையை இமாம் ஜமாத்தோடு பள்ளியிலே அதாவது நம்மளுடைய உடலிலே உயிர் இருக்கின்ற வரைக்கும் தொழக்கூடிய நன் நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் சமூகத்திற்கும் நம் குடும்பத்திற்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. எல்லா விதமான பலா முசீபத்துகளையும் நம்மிலிருந்து அல்லாஹ் அகற்றி விடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.